வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை ஸ்பெஷல் உடனடி அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். அரிசி ஊற வச்சு பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. கடையில் விற்கிற மாவே போதும். வாங்க, இந்த அருமையான கார்த்திகை அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் வந்து கரைஞ்சால் மட்டும் போதும், கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். கடையில் வாங்கின அரிசி மாவு தான். 1/4 டீஸ்பூன் போல் சுக்குத்தூளும் ஏலக்காய் தூளும் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்தாச்சு. இது வந்து ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா ஊற விட்டாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சோடா உப்பு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்படியே வந்து நம்ம போட்டோம்னா அங்கங்கே அப்படியே கரையாது, உப்பு கைக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிட்டு அதோட சேர்த்தோம்னா நல்லா கரைஞ்சிரும். பாருங்க, ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் ஒரு 2 வாழைப்பழம் கூட அடித்து சேர்த்துக்கோங்க. இது எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வர மாவு தான் சேர்த்துருக்கோம். அந்த இனிப்பு எல்லாமே அந்த மாவில் ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ஒரு 1/4 மணி நேரம் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். ஆனால் ஊற்ற புகையில தான் சோடா உப்பு சேர்க்கணும். இப்போ பணியார குழி நல்லா காஞ்சிருச்சு. எல்லா குழியிலையும் எண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து நம்ம எண்ணெயிலே தான் பொரிக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் கூடவே விட்டுக்கலாம். அதில் இல்லை எண்ணெய் கொஞ்சமாக விட்டு நீங்கள் பொரிக்கிறதுனாலும் அப்படியும் பண்ணிக்கலாம். நெய்யும் எண்ணெயும் கூட கலந்து நீங்கள் ஊற்றிக்குங்க. நான் இன்றைக்கி வந்து வெறும் எண்ணெய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒவ்வொரு குழியிலையும் அப்பமாக ஊற்றிக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மேல்புறம் நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். கலர் வந்து இன்னுமே நல்லா செவந்து வரணும்.
இவ்வளோ எண்ணெய் ஊற்றி பொரிக்கிறது பிடிக்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக கூட நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த அப்பத்தை வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸஸாக உள்ள எண்ணெய் எல்லாமே வந்துடும். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து உங்களோட விருப்பம்தான். இதிலே மிச்சத்தை ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டாவது ஊற்றின அப்பமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம். இப்போ நமக்கு சூப்பரான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.